Hi officers, பகுதி இ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் அலகு 1ல் இலக்கணம் 25 கேள்விகள் இடம்பெறும். கீழே நான் இங்கே மார்க் பண்ணியிருக்க லகர, சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், வேர் சொல் அறிதல் இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்ம வீடியோவில் இருக்குது. நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் நம்ம சேனலில் பாருங்கள். இந்த வீடியோவில் நாம் என்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எழுத்தில் பிரித்து எழுதுதல் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பிரித்து எழுதுதல் பார்க்குறோம். இந்த பிரித்து எழுதலில் கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஃப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் போய் செக் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. பிரித்து எழுதுக, வாங்க பார்க்கலாம்.
நல்குரவொழிய அப்படிங்கிறது நல்குரவு ப்ளஸ் ஒழிய. அடுத்தது நாடெலாம் அப்படிங்கிறது நாடு கூட்டல் எலாம். அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள். திருவருள் திரு கூட்டல் அருள். அதுவல்ல தூதியம் அது கூட்டல் அல்லது கூட்டல் ஊதியம். அடுத்தது உலகத்துயர்ந்து, இது எப்படி பிரிக்கிறதுனா உலகத்து கூட்டல் உயர்ந்து. இறப்பார் கொன்றீவர், இதை இறப்பார்க்கு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஈவார். நிற்பதொன்றில் நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். அடுத்தது புத்தேலுலகு, இதை எப்படி பிரிக்கிறதுனா புத்தேல் கூட்டல் உலகு. அடுத்தது உளதாகும், உளது கூட்டல் ஆகும். அடுத்தது வித்தகர் கல்லால், வித்தகர்க்கு கூட்டல் அல்லால். தன் நோவார், தம் கூட்டல் நோவார். நோவதெவன், நோவாதெவன், நோவது கூட்டல் எவன். வசை என்ப, வசை கூட்டல் என்ப. வையத்தார்க்கெல்லாம், வையத்தார்க்கு கூட்டல் எல்லாம். வன்பயன், வன்மை கூட்டல் பயன். பசையொழிய, பசை கூட்டல் ஒழிய. காக்கினென், காக்கின் கூட்டல் என். இல்லத்தனில், இல் கூட்டல் அதனில். இல்லத்தனில் எப்படி பிரிக்கிறதுனா இல் கூட்டல் அதனில். இனமென்னும், இனம் கூட்டல் என்னும். நிலத்தரைந்தான், நிலத்து கூட்டல் அரைந்தான். இனரெறி, இனரெறி பிரிக்கிறது இனர் கூட்டல் எரி. அடுத்து தோய்வன்ன, தோய்வு கூட்டல் அன்ன. உள்ளியதெல்லாம், உள்ளியது கூட்டல் எல்லாம். உடனெய்தும், உடன் கூட்டல் எய்தும். இறந்தாரணைய, இறந்தார் கூட்டல் அணைய. இலரெனினும், இலர் கூட்டல் எனினும். ஓட்டலரிது, ஓட்டல் கூட்டல் அரிது. சிறுபடை, சிறுமை கூட்டல் படை. உடையதுருடையாரோ, உடையது கூட்டல் உடையாரோ அப்படின்னு பிரிக்கப்படுது.
அடுத்தது பொருளுடைமை. அடுத்தது பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை. இழந்தோமென்றும், இது எப்படி பிரிக்கிறாங்கன்னா இழந்தோம் இழந்தேமென்றும், இழந்தேம் கூட்டல் என்றும். ஊக்கமுடையான், ஊக்கம் கூட்டல் உடையான். உயர்வுள்ளல், உயர்வு கூட்டல் உள்ளல். பாடுன்றும், பாடு கூட்டல் ஊன்றும். உரமொருவதற்கு, உரம் கூட்டல் ஒருவன் கூட்டல் கூ. இது எப்படி பிரிக்கிறதுனா உரமொருவதற்கு உரம் கூட்டல் ஒருவன் கூட்டல் கூன்னு பிரிக்கப்படுது. காராண்மை, கார் கூட்டல் ஆண்மை. பல்பொருநூங்கிய, பல பொருள் கூட்டல் நீங்கிய. நல்வினை, நன்மை கூட்டல் வினை. தாழ்வின்றி, தாழ்வு கூட்டல் இன்றி. செல்வமுடைக்கும், செல்வம் கூட்டல் உடைக்கும். ஆன்றென்றுழைப்பானும், ஆற்று கூட்டல் என்று அழைப்பானும். இது இப்படி தான் பிரிக்கணும். ஆன்றென்றழைப்பானும், ஆற்று கூட்டல் என்று அழைப்பானும். வர உண்மை, வரவு கூட்டல் உண்மை. கொங்கலத்தார், கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார். அடுத்தது வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. அங்கண், அம் கூட்டல் கண். உலகத்தலான், உலகளித்தலான், உலகளித்தலான். இது எப்படி பிரிக்கிறதுனா உலகு கூட்டல் அளித்தலான். அடுத்தது பொற்கோட்டு மேரு. இது எப்படி பிரிக்கிறதுனா பொன் கூட்டல் கோடு கூட்டல் மேரு. அவனளி, அவன் கூட்டல் அழி. அடுத்து பழங்குடி, பழமை கூட்டல் குடி. பொது உரு, பொதுமை கூட்டல் அரு. பொதுவரு, பொதுமை கூட்டல் அரு. வன்கை, வன்மை கூட்டல் கை. தீதிலா, தீது கூட்டல் இலா. ஈராண்டு, ஈராறாண்டு, 2 கூட்டல் 6 கூட்டல் ஆண்டு. போதிலார், போது கூட்டல் இல் கூட்டல் ஆர். வடிவென்றும், வடிவு கூட்டல் என்றும். பெருங்குணம், பெருமை கூட்டல் குணம். அடுத்தது பிறர்க்கார்த்து, பிறர்க்கு கூட்டல் ஆர்த்து. ஈரெட்டாண்டு, 2 கூட்டல் 8 கூட்டல் ஆண்டு. செவ்வேல், செம்மை கூட்டல் வேல். கொண்டேத்தும், கொண்டு கூட்டல் ஏத்தும். பெருநாள், பெருமை கூட்டல் நாள். மணவணி, மணம் கூட்டல் அணி. அணியிழையார், அணி கூட்டல் இளையார். கிழித்தொளிரும், கிழித்து கூட்டல் ஒளிரும்.
கருநிறத்தரக்கியார் கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர். நிறத்து நிறம் கூட்டல் அத்து. எற்கியந்து எல் கூட்டல் கூ கூட்டல் இயந்து. எற்கியந்து எப்படி பிரிக்கணும்னா எல் கூட்டல் கூ கூட்டல் இயந்து. இந்த மாதிரி தான் நிறைய tnpscயில் கேட்டிருக்காங்க. டைம் இருக்கும்போது இந்த வீடியோ இந்த பிடிஎஃப் உடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் எடுத்து நீங்கள் டைம் இருக்கும்போது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி இன்னும் 3 மாதம் இருக்குது இல்லையா, நாம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரிவிஷன் பார்த்துக்கிட்டா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது எற்கியந்து எல் கூட்டல் கூ கூட்டல் இயந்து. அடுத்தது கடற்றுணை கடல் கூட்டல் துணை. நல்லிதலக்கணம் நன்மை கூட்டல் இலக்கணம். நல்லிதலக்கணம் எப்படி பிரிக்கிறதுனா நன்மை கூட்டல் இலக்கணம். கமலக்கண்ணனார் எப்படி பிரிக்கிறதுனா கமலம் கூட்டல் கண்ணன் கூட்டல் ஆர். அரவணை அரவு கூட்டல் அணை. அடுத்து தேவனேய அவன் தேவனேயவன் தேவனே கூட்டல் அவன். வீடின தன்றனன் வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண். மாசுண்ட மாசு கூட்டல் உண்ட. வெங்கதிர் வெண்மை கூட்டல் கதிர். அறுத்துக்கீருண்டோ அறுத்துக்கு கூட்டல் ஈறு கூட்டல் உண்டோ. பொற்புயம் பொன் கூட்டல் புயம். கேலியால் கேள் கூட்டல் இலால். யாவதிங்கினிச் செயல் யாவது கூட்டல் இங்கு கூட்டல் இனி கூட்டல் செயல். மனத்துவம் மனம் கூட்டல் மனத்தவம் மனம் கூட்டல் தவம். உருமென்றெண்ணினேன் உருமென்றெண்ணினேன் உரும் கூட்டல் என்று கூட்டல் உண்ணினேன். அது வளர் அது கூட்டல் அவர். அடுத்தது ஒருவர் கீதுருகன் ஒருவர் கீதுருகன். இது எப்படி பிரிக்கிறதுன்னா ஒருவருக்கு கூட்டல் ஒருவருக்கு கூட்டல் ஈது கூட்டல் உருகன். அடுத்தது பொன்றினி பொன் கூட்டல் திணி. பூஞ்சோலை பூ கூட்டல் சோலை. ஈண்டினியான் ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான். வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. குருசேத்தி குருசு கூட்டல் ஏற்றி. குருசேத்தினா குருசு கூட்டல் ஏத்தி. ஏந்தாய் என் கூட்டல் தந்தாய்.
ஈண்டிவரே ஈண்டு கூட்டல் இவரே. கேடனவு கேடு கூட்டல் அனவு. எழுத்திட்டார் எழுத்து கூட்டல் இட்டார். வல்லுருக்கின் வன்மை கூட்டல் உருக்கு கூட்டல் இன். அருட்டிறம் அருள் கூட்டல் திறம். ஓர்த்தொடுங்கும் ஓர்ந்து கூட்டல் ஒடுங்கும். மற்றிதனை மற்று கூட்டல் இதனை. வன்செஞ்சோய் வன்செஞ்சோய் வன்மை கூட்டல் நெஞ்சு கூட்டல் ஓய். நற்றவன் நன்மை கூட்டல் அவன். மனமுழற்றி மனம் கூட்டல் உழற்றி. அடுத்தது உன்னிகழ் உள் கூட்டல் நிகழ். கரைமீதேறி கரை கூட்டல் மீது கூட்டல் ஏறி. குறைத்திழிதல் குறைந்து கூட்டல் இழிதல். வேர்கோட் பலவின் வேர் கூட்டல் கோல் கூட்டல் பலவின். யாதறிந்திசினோர் யார் கூட்டல் அது கூட்டல் அறிந்திசினோர். அடுத்தது தூங்கியாங்கியவள் தூங்கியாங்கு கூட்டல் இவள். வடமலை வடக்கு கூட்டல் மலை. தென்மலை தெற்கு கூட்டல் மலை. கனக மகாமேரு கனகம் கூட்டல் மகா கூட்டல் மேரு. துயிலுமவர் துயிலும் கூட்டல் அவர். எனக்கிளைய எனக்கு கூட்டல் இளைய. தீந்தமிழ் தீம் கூட்டல் தமிழ். கிழங்கையளந்தெடுக்கும் கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும். கோயிற்கேற்றும் கோயிற்கு கூட்டல் ஏற்றும். திருவுள்ளத்திலழகு திரு கூட்டல் உள்ளத்தில் கூட்டல் அழகு. குழல்காடேந்துமிள குழல் கூட்டல் காடு கூட்டல் ஏந்தும் கூட்டல் இள. முத்தமிழ் மூன்று கூட்டல் தமிழ். பழம்பெரும் பூமி பழமை கூட்டல் பெருமை கூட்டல் பூமி. நீரதன் நீர் கூட்டல் அதன். நினைவகற்றாதீர் நினைவு கூட்டல் அகற்றாதீர். இன்னரும் பொழில் இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில். தானுண்டென்போன் தான் கூட்டல் உண்டு கூட்டல் என்போன். கன்னலடா கன்னல் கூட்டல் அடா. அவரவர் அவர் கூட்டல் அவர். தொல்லுலகம் தொன்மை கூட்டல் உலகம். தன்னலம் தன் கூட்டல் நலம். செங்கதிரோன் செம்மை கூட்டல் கதிரோன். ஒளிக்கெதிரே ஒளிக்கு கூட்டல் எதிரே. கீழ்த்திசை கிழக்கு கூட்டல் திசை.
அப்புறம் தடங்கண், தட கூட்டல் கண். ஆகுவது உண்டோ, ஆகுவது கூட்டல் உண்டோ. பற்றியதன்றி, பற்றியது கூட்டல் அன்றி. பேரண்டங்கள், பெருமை கூட்டல் அண்டங்கள். வெற்றிடமின்றி, வெறுமை கூட்டல் இடம் கூட்டல் இன்றி. கதிக்கு யாதுமோர், கதிக்கு கூட்டல் யாதும் கூட்டல் ஓர். ஆபீசர்ஸ், இதில் வந்து இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலில் 1000க்கும் மேற்பட்ட பிரித்தெழுதுகள் சொல்லு இருக்குது. இதில் ஒரு 10 பேஜஸ் இருக்குது. நான் வந்து வீடியோ எல்லாமே கொடுத்தேன்னா ரொம்ப லென்த்தாக போயிடும், உங்களுக்கும் போர் அடிக்கும் நோட்ஸ் எடுக்க. அதனால் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் பார்த்து எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம், எல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த முக்கியமான இம்பார்ட்டண்டான சிலபஸ் வைஸ் டாபிக் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.